Tamil சினிமாவில் பிரபல முன்னணி நடிகராக இருக்கிறவர் தான் விஜய் சேதுபதி. இவரோட நடிப்பில் உருவாகி இருக்கும் super deluxe படம் மார்ச் 29 உலகம் முழுக்க வெளியாக காத்துட்டு இருக்கு. இந்த நிலையில செய்தியாளர்களை சந்திச்ச விஜய் சேதுபதி சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படத்துல திருநங்கை வேடம் அப்படின்றதுனால நான் நடிக்கல, அதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்றத மட்டும் கருத்துல கொண்டுதான் இந்த படத்துல நான் நடிச்சேன். திருநங்கையா நடிச்ச போதுதான் பெண்கள் மீதான மதிப்பு அதிகரிச்சிருக்கு. ஒரு தடவை படப்பிடிப்பு முடிச்சுட்டு திருநங்கை வேடத்திலேயே நான் என்னோட வீட்டுக்கு போனேன். திருநங்கை கெட்டப்ல என்னை பார்த்ததும் என்னோட மகள் ஸ்ரீஜா அழுதுட்டா. அதை என்னால மறக்கவே முடியாது. எப்போதும் நான் யாருக்கும் போட்டி இல்லை, தொடர்ந்து படத்துல நடிச்சா மட்டும் போதும்னு தான் நான் நினைப்பேன். பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்துல பாதிக்கப்பட்ட பெண் போராடுவது வேதனையா இருக்கு. அந்த பெண்களோட அழுகுரலை 10 நிமிஷம் கூட என்னால கேட்க முடியல. அந்த சம்பவத்துல ஈடுபட்ட குற்றவாளிகளுக்கு உடனடியா தண்டனை கிடைக்க வேண்டும் அப்படின்னு விஜய் சேதுபதி மனவேதனையோட அந்த பேட்டியில தெரிவிச்சிருக்காரு. விஜய் சேதுபதியோட இந்த ஸ்பீச்சை கேட்டு ரசிகர்கள் பலரும் அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், super deluxe படத்துக்காக நீங்க யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும், விஜய் சேதுபதி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.